மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரிக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சதும் சாரதா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் எல்லா வேண்டுதலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறதுனால அங்கேயே உட்காடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சால் நான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்ல, நான் என் குழந்தைக்காக தானே பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதாக்கு ரொம்பவே காய்ச்சல் அடிக்குது. இதை பார்த்துட்டு கங்கா சொல்கிறாங்க, நீ எதுக்காக இப்போ இந்த மாதிரி பண்ண போனேன், அப்படி என்னதான் பிரச்சனை காவேரியோட குழந்தைக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சாரதா சொல்கிறாங்க, நீ பேசாமல் இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. கங்கா சொல்கிறாங்க, இப்போ யார் கஷ்டப்படுறது, நீங்களா காவேரியா அப்படின்னு கேட்கும்போது காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. காவேரி சொல்கிறாங்க, நீ இப்போ எதுக்காக இப்படி திட்டிகிட்டு இருக்க, அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறியா, இல்லை அம்மா ஏன் குழந்தைக்காக செய்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி திட்டிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கோவமாகவே கேட்குறாங்க. சாரதா சொல்கிறாங்க, கங்கா நீ இங்கேருந்து எழும்பி போடி, எனக்கு ஏற்கனவே தலைவலிக்குது, நீ உன்னோட வாயிலிருந்து விழுற வார்த்தைகளை கேட்டால் கொஞ்சம் கூட தலைவலிக்கும் போல இருக்குது, போ அங்கேருந்து அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.